நாடார்களை வன்மையாய் தாக்கும் அகத்தியன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டு பேசியிருந்தேன். அவருக்கு நாடார்ல பொண்ணு தரல, அந்த கோபத்துல என்ன பண்றாப்ல அவர் வந்து நாடார்களை குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காப்ல அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அந்த வீடியோ பேஸ் பண்ணி ஒரு நண்பர் வந்து என்கிட்ட, அவர் வந்து வேற நம்ம நம்ம அண்ணன் தான். அப்போ என்ன கேட்டாப்ல அப்படின்னா, அதை பாருங்க, நாடார்கள் வந்து ஆஹ் திருநெல்வேலியில டக்கரமால்புரம்ன்ட்டு ஒரு ஊர் இருக்கான். அந்த ஊர்ல வந்து சிஎஸ்ஐக்காரங்க நாடார்களுக்கு ஒரு திருச்சபை, அதே சிஎஸ்ஐ டயோசிஷன்ல அதே ஊருக்குள்ள வேற ஒரு சபை. அப்போ ஏன் இந்த மாதிரி ரெண்டு சபை இருக்கணும்? அப்போ நாடார்கள் ஜாதி வெறியர்கள் அப்படின்றதுனால மற்ற ஜாதிக்காரங்களை விரட்டி விட்டு இவங்க மட்டும் ஒரு சர்ச் வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அதை எங்க அகத்தியன் ஐயா எங்க குழுவுல என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி பேசுவாங்க. அதை வச்சுதான் நாங்களும் என்ன பண்றோம். அதை தான் நான் அந்த நண்பர்கிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னா, நீங்க போய் பாத்தீங்களா?
அகத்தியன் நாடார் பண்ண லவ் பண்ணாரு. அவர்கள் வந்து இவருக்கு பெண் வீட்டார் வந்து நாடார் பெண் வீட்டார் இவருக்கு வேற ஜாதின்றதுனால திருமணம் செஞ்சு கொடுக்காத கோபத்தில் இவர் நாடார்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்க்கலாமா அப்படின்னு ஒரு இயக்கத்தை நடத்தின்னு இருக்காரு அப்படின்னு சார்லஸ் சொல்றாரு. இப்போ ஒரு திருமணம் ஒன்று வரும்போது படிக்கிற படிக்கிற வயசு முடிஞ்சு வேலை செய்கிற மு பருவம் வந்த பிறகு திருமணம் பருவம் வந்த பிறகு திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்ற போது பல குழப்பங்கள் தடைகள் வருது. இதற்கிடையில் அவங்க லவ் பண்ணிட்டாங்கன்னா லவ் பண்ண பண்ணியே நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. இருந்தாலும் வே ஜாதி வேறுபடுறதுனால இங்கே திருமணங்கள் தடைப்பட்டு போகுது, திருமணங்கள் தடைப்பட்டு போகுது. இப்போ அகத்தியன் வந்து வேற ஜாதி பெண்ணை நாடார் பெண்ணை லவ் பண்ணதா சார்லஸ் சொல்றாரு. அப்படியே இருந்தாலும் இங்கே ஆண் பெண்ணாக தான் இறைவன் படைத்தார். அதனால நீ எந்த ஜாதியாயிரு அதெல்லாம் இங்கே தேவையே இல்லை. ஜாதி ஜாதியால பார்த்து திருமணம் செய்யறது வந்து ஒரு தகாத வேலை. ஒரே ஜாதியில வந்து திருமணம் செஞ்சுட்டா அவங்க கணவன் மனைவி கடைசி வரைக்கும் பிரியாது இருக்காங்களா சொல்லுங்க? ஒரே ஜாதியிலே பண்ணுவோம், ஒரே மதத்திலேயே பண்ணுவோம். இந்த ஒரே மதத்தில் பண்ணி திருமணம் செஞ்சவங்க கடைசி வரைக்கும் பிரச்சனை இல்லாத பிரியாத இருக்கிறாங்களா சொல்லுங்க? அப்படியே அதே வழியில பண்ணுவோம். இங்க நம்ம ஆண் பெண் வந்து ஒரு நீண்ட நாட்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். கணவன் மனைவி என்பது நீண்ட நாட்களுக்கு சாகும் மரிக்கும் வரை அவர்கள் சந்தோஷமா இருக்கணும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பணத்துக்காக இருவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். வீட்டு வேலையிலும் இருவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். அதுதான் இங்க ஆக வேண்டிய வேலை. என்ன இங்க இந்த பெண் இந்த ஜாதி ஆண் இந்த ஜாதி அப்படின்னு பார்க்கும்போது தான் இங்க குடும்பத்துல குழப்பம் வருது. ஒரு எதிர்காலத்துல ஒரு தடைப்படுது, பல வேலைகள் தடைப்படுது இந்த ஜாதியால. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த ஜாதி தேவையா? கிறிஸ்து அதுவும் கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதி பார்க்கிறது ஒரு ஒரு கீழ்த்தரமான வேலை இது. எப்படி கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்த்து பழகிறது, ஜாதி பார்த்து பொண்ணு கொடுக்கறது, ஒரே ஜாதியில பொண்ணு கொடுக்கறது, ஒரே ஜாதியில மாப்பிள்ளை பார்க்கறது, ஒரே ஜாதியில திருமணம் பண்றது எல்லாம் வேதத்துக்கு விரோதமான ஒரு செயல், வேதத்துக்கு விரோதமானது. அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து நாடார்களுக்கு வந்து கிறிஸ்தவ நாடார்களுக்கு வந்து தனி சர்ச்சை இருக்குதா, இவர் எங்க போய் இவர் எங்க போய் பார்த்தாரு அப்படின்னு அகத்தியனை கேட்கிறாரு சார்லஸ். சார்லஸுக்கு தெரியும், இவ்வளோ எல்லாம் தெரிஞ்ச சார்லஸுக்கு நாடார்களுக்கு ஒரு தனி சபை இருக்குதுன்னு அவருக்கு தெரியாது, தெரியல பாருங்க. ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். நான் ஒரு நண்பர், எனக்கும் தெரியாது தான், ஒரு நண்பர் நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தேன். அவர் என்ன சொன்னார், நாடார் நாங்கள் நாடாருங்க அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிறிஸ்தவர், நாங்கள் எங்களுக்கு தனி நாடார்களுக்கு மட்டும் போகக்கூடிய ஒரு சர்ச் இருக்குது அப்படின்னு சொன்னார். எங்கேயும் இல்லை, நான் இருக்கிற இடத்துலயே தான் இருக்குது. ஜாபரி சர்ச், கள்ளிக்குப்பம், அம்பத்தூர் பக்கத்தில் கள்ளிக்குப்பத்தில் ஜாபரி சர்ச் இருக்குது. அதுக்கு அந்த சரௌண்டிங்லேயே தான். ஏன்னா அவர் எனக்கு தெரிஞ்சவர் என்னை நேரடியாக சொல்கிறார், இந்த மாதிரி நாடார்களுக்கு தனி சர்ச் இருக்குது அப்படின்னு. ஏன்னா இவனுங்க பாருங்க, தன்னுடைய சபை தன்னுடைய காசு மற்ற ஆட்களுக்கு போகக்கூடாதுன்ற ஒரு ஒரு எண்ணம். அதுக்கப்புறம் நம்முடைய குடும்பத்தில் வேற யாருக்கும் பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு தீர்மானம். இதனால வந்து நாடார்களுக்கு என்று தனி சர்ச்சு சபைகள் தேவாலயங்களை இவங்க உண்டு பண்ணிக்கிறாங்க. அதுக்குன்னு தனி பாஸ்டர்களை நியமிச்சுக்கிறாங்க. அதுக்குன்னு தனி கொள்கை கோட்பாடுகளை இவங்க வகுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி bible வந்து இயேசு கிறிஸ்து வந்து இன்னைக்கு பல ஜாதிகளை பிரிச்சுட்டார். எப்படி பல ஜாதிகளை இயேசு கிறிஸ்து பிரிச்சுட்டாங்க. நாடார் ஜாதி, முதலியார் கிறிஸ்தவர், வன்னியர் கிறிஸ்தவர், இந்த மாதிரி பல ஜாதிகளை இவங்க பிரிச்சுட்டாங்க. கிறிஸ்தவத்துக்கு வந்த கேடுதான் இதெல்லாம். இயேசு கிறிஸ்து வந்த ஒரு கேவலம். இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்துகிறார்கள் இவர்கள், இயேசு கிறிஸ்துவை அசிங்கப்படுத்துகிறார்கள், இந்த பைபிளை காலால் போட்டு மிதிக்கிறார்கள். வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் நடக்கலைங்க. காலால இந்த பைபிளை காலால போட்டு மிதிக்கிறாங்க. நண்பர்களே, இது போல ஜாதியால பல தடைகள் வருது, பல கொலைகள் வருது. கொலை ஒரு ஒரு வேறு மதத்தில் இருக்கிறவங்கள இன்னொரு மதத்தில் இருக்க வேற வேறு இன்னொரு மதத்தில் இருக்கிறவங்க லவ் பண்ணி திருமணமாகிற நிலைமைக்கு வந்து அது பெரியவங்களுக்கு தெரிஞ்சு போனால் அது ரெண்டு பேரையுமே காலி பண்ற அளவுக்கு போயிடுது. இந்த மாதிரி மதத்தால் ஜாதியால் இன்னைக்கு மக்களுடைய வளர்ச்சி தடைப்படுது, முன்னேற்றம் தடைப்படுது, எதிர் எதிர்காலம் கேள்விக்குறியாகுது. எப்படி இந்த ஜாதி மதத்தால வரும் ஒவ்வொரு மனிதனுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாகிறது. இதெல்லாம் வருங்காலத்துல நம்ம இல்லாமல் செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய வேலை. இந்த சமுதாய இந்த சோசியல் மீடியான்றது யூடியூப் எல்லாம் வந்து தன்னுடைய மதத்தையோ தன்னுடைய ஜாதியையோ பெருமைப்படுத்தி முக்கிய முக்கியத்துவப்படுத்தி உரு அதுக்காக உருவாக்கப்பட்டது அல்ல, அதற்காக மட்டும் உருவாக்கப்பட்டது அல்ல இந்த யூடியூப் சோசியல் மீடியாலாம். இந்த சமுதாய பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். இது நம்முடைய ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு சிந்தனையும் இந்த சமுதாயத்தில் உள்ள நிரந்தர பிரச்சனைகள், காலகாலமாக தொடர்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதாக அமைய வேண்டும். நண்பர்களே, என்னுடைய வீடியோஸை முழுமையாக பாருங்க, தொடர்ந்து பாருங்க, என்னுடைய லைவ் ஸ்ட்ரீமிங்கும் பாருங்க, லைவ் வீடியோஸும் பாருங்க. இன்னும் நம்ம அதிக அதிகமாக பேசுவோம், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம், எதிர்காலத்தை நம்முடைய சந்ததியை வளப்படுத்தும் வழியை நாம் பார்ப்போம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.